அவமானம்,
இந்திய தேசத்தின் அவமானம்,
இந்திய தேசத்தின் அவமானம்,
இந்திய தேசத்தின் அவமானம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
BR Gavai மீதான
தாக்குதலை தாக்குதலை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், தாக்குதலை கண்டிக்கின்றோம்,
தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
தேசிய அவமானம்,
தேசிய அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
தேசிய அவமானம்,
தேசிய அவமானம்.
தாக்குதல் அது தாக்குதல்,
தாக்குதல் தாக்குதல்,
நீதித்துறையின் மீதான
நீதித்துறையின் மீதான
தாக்குதல் அது தாக்குதல்,
தாக்குதல் தாக்குதல்.
இந்திய அரசியலமைப்பு
இந்திய அரசியலமைப்பு
சட்டத்தின் மீதான தாக்குதல்,
சட்டத்தின் மீதான தாக்குதல்,
சட்டத்தின் மீதான தாக்குதல்.
சட்டத்தின் மீதான தாக்குதல்.
எங்கே செல்கிறது, எங்கே செல்கிறது,
எங்கே செல்கிறது, எங்கே செல்கிறது,
எங்கே செல்கிறது, எங்கே செல்கிறது,
எங்கே செல்கிறது, எங்கே செல்கிறது?
இந்திய நாடு எங்கே செல்கிறது,
இந்திய நாடு எங்கே செல்கிறது, இந்திய நாடு எங்கே செல்கிறது?
இந்திய நாடு எங்கே செல்கிறது? மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி,
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி,
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
கவாய் மீதான தாக்குதலை,
கவாய் மீதான தாக்குதலை,
கவாய் மீதான தாக்குதலை
கவாய் மீதான தாக்குதலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நீதித்துறையின் மீதான
நீதித்துறையின் மீதான
தாக்குதலை தடுத்து நிறுத்து,
தாக்குதலை தடுத்து நிறுத்து.
சாதி வெறி, சாதி வெறி,
சாதி வெறி, சாதி வெறி,
சாதி வெறி, சாதி வெறி,
சாதி வெறி, சாதி வெறி.
இந்திய தலைமை நீதிபதி,
இந்திய தலைமை நீதிபதி
BR Gavai மீதான தாக்குதல், தாக்குதல்,
தாக்குதல், தாக்குதல்.
சாதி வெறி, சாதி வெறி,
சாதி வெறி, சாதி வெறி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
இந்திய தலைமை நீதிபதி,
இந்திய தலைமை நீதிபதி,
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி,
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
BR Gavai மீதான,
BR Gavai மீதான,
BR Gavai மீதான
BR Gavai மீதான
காலணி வீச்சு தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உச்சமிது, உச்சமிது, உச்சம் இது, உச்சம் இது,
உச்சமிது, உச்சமிது.
சாதி வெறியின் உச்சம் இது. மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. நீதித்துறையின் மீதான
நீதித்துறையின் மீதான
தாக்குதலை தடுத்து நிறுத்து.
தாக்குதலை தடுத்து நிறுத்து.
அவமானம் இது, அவமானம்.
அவமானம் இது, அவமானம்.